ஜெய் ஸ்ரீராம். Karthigai matha rasi palangal. கார்த்திகை மாதம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்திர மாதம்னு பேர். ஸ்திர மாதம் என்றால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விசேஷங்களில் திருவண்ணாமலை தீபம் ரொம்ப முக்கியம். இந்த குடி போகிறவங்க, வீடு புதுசாக பால் காய்ச்சுறவங்க, ஒரு வாடகைக்கு போகிறவங்க, அல்லது நல்ல காரியம் எதுவாக இருந்தாலும் திருவண்ணாமலை தீபம் வைக்கிறதுக்கு முன்னாடி போயிடணும், அந்த பௌர்ணமிக்கு முன்னாடி. அதுதான் வந்து ஒரு சாஸ்திர வழக்கம். அதுக்கப்புறம் போகிறது அவ்வளவு சுபிட்சம் இல்லை. ஒருத்தருடைய வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு கார்த்திகை மாதம் ரொம்ப உகந்த மாதம். கால புருஷனுக்கு எட்டாவது மாசமாக இருந்தாலும் அந்த சூரியன் சந்திரன் நீச்சமாகும் வீட்டில் சூரியன் இருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கார்த்திகை ஸ்திர மாசத்தில் பாலக்கால் போடுறது, வீடு பால் காய்ச்சறது, சில முக்கிய நிகழ்வுகள் பத்திரப்பதிவு பண்ணுறது, டாக்குமெண்டேஷன், இதெல்லாம் சில முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே நீங்கள் அதில் பண்ணிக்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பத்தாம் அதிபதி லக்னத்தில் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது பத்து தான் சூரியன். ஏதாவது அரசாங்க பரீட்சை எழுத நினைக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் தாராளமாக எழுதுனீங்கன்னா நல்ல முன்னேற்றம் வரும், வளர்ச்சி வரும். வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை இறைவன் அமைத்து தந்தாலும் பயன்படுத்தி கொள்வது நம்மளுடைய முன்னேற்றத்தில் உள்ளது. தொழிலில் நல்ல வெற்றி பெறுவீர்கள். ஞானம் படைத்தவர்களின் உதவி கிடைக்கும். உங்களுடைய கருத்துக்களை மற்றவர்கள் கேட்டு நடப்பார்கள். மதிப்பிற்குரியோர்களினுடைய நட்பு கிடைக்கும். குழந்தைகள் நலனில் அக்கறை தேவை. விருச்சிக ராசியாக பிறந்து குழந்தைகள் நலனில் சூரியன் இருப்பதனால் சூடு சம்பந்தமான வியாதிகள், ஹீட் சம்பந்தமான என்னென்ன வியாதி இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். விருச்சிக ராசிக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் வரும். அதிலும் குறிப்பாக மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், நர்ஸ், அப்புறம் டாக்டர்ஸ், இந்த மாதிரி மருத்துவ சம்பந்தமான மெடிக்கல் ஷாப், இந்த தொழில் சார்ந்தவர்களுக்கு மேக்சிமம் நல்ல வளர்ச்சி இருக்கும். வியாபாரம் நன்றாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருள்மிகு சிவபெருமானை வணங்கிக் கொள்வது சிறப்பு. யாருக்காவது குலதெய்வம் தெரியல, பிரசன்னம் பார்த்துக்கலாம். ஜோதிடத்தில் தெளிவாக திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு கட்ட பொருத்தம் பார்க்க வேண்டும், கிரக பொருத்தம் பார்க்கணும். ஒம்பது பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரக பொருத்தம் இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி கெட்டு போச்சுன்னா அந்த ஜாதகருக்கு எத்தனை திருமணம் செய்தாலும் சரி இருக்காது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்து செய்கிறதுக்கு தொடர்புக்கு, திருமண பொருத்த தொடர்புக்கு கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்த்து தரப்படும். முப்பது வருட அனுபவத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பாக பல இடங்களில் உங்களுக்கு என்னை அறிமுகமாக்கி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத இடம், ஏன்னா எல்லாருக்கும் என்னை தெரியும். அதனால் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய பொருத்தம் பார்க்கும் விஷயத்துக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சில பேர் நேரடியாக காண்டாக்ட் பண்ணணுன்னா சென்னை மற்றும் கோவையில் நேரடியாக சந்திக்கலாம். வருவதற்கு முன் கண்டிப்பாக ஃபோன் செய்துவிட்டு வரவும். இது போன்ற ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.